வாழ வச்சேன் வாழ வச்சேன் மஞ்சளாச்சு, மஞ்ச வச்சேன் இஞ்சியாச்சு, இஞ்சி வச்சேன் உள்ளியாச்சு, உள்ளி வச்சேன் உள்ளதும் போச்சே. என்ன பெத்தாத்தா
மறிக்கொழுந்து மனச ஆத்திக்காத்தா.
நாறு நாறு மாய மனசு, திருநா திருமாய மனசு. நான் புத்துக்கு பால் வாத்தே புத்துக்கு பால் வாத்தே, கரையா புத்தெடுக்க கருணாகம் பூந்ததடியோ. என்ன பெத்த அப்பு. நான் தவமா தவம் இருந்து தாலி ஒண்ணு செஞ்சு வச்சேன், பாதியில வந்த மகா பறிச்சுட்டு போயிட்டாளே, என்ன வீதியில விட்டுட்டு போயிட்டாளே.
என்னம்மா இதெல்லாம்? ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன். இதுக்காக ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சு அசிங்கப்படுத்துறேன்.
ஊருக்கு முன்னாடி நீங்க பண்ண அசிங்கத்தை விட இது ஒண்ணும் பெருசு இல்ல. எனக்கு ஊர்மை இருக்கு. நான் ஊரை கூட்டுவேன், உறவு கூட்டுவேன், என் வவுத்தரிச்சல கொட்டுவேன். நான் பொண்ணா பிறந்து.
மறிக்க ஏமா நீங்களாம் போங்க. என்னம்மா என்ன இதெல்லாம்?
நானும் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், ஊருக்கு தான் போவேன்னு ஒத்த கால நிக்கிறா.
இங்க பாருப்பா, சின்ன வயசுல இருந்து உன்னையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தவன் ஆசைப்பட்டவனுக்கு தாரமாக முடியலையேங்கிற பாரம் அவளுக்கு இருக்கத்தானே செய்யும். அவ ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைச்சிருச்சு.
இத பாருமா, உறவுன்னு சொல்லி அழ உனக்காவது ஒரு இடம் இருக்கு. நாங்க இந்த ஊர்ல குப்பை இல்லாம கொலை இல்லாம இருந்தோம். உன் மாமன் தான் எங்க மானத்தை காப்பாத்துச்சு. இல்லைன்னா என் பொண்ணோட வாழ்க்கை. மறிக்குழுந்து, பூச்செண்டு மட்டும் என் மகன் இல்லம்மா, நீயும் தான்.
சக்கரை என்ன சொன்னா வாய் இனிச்சிருமா? எருக்கல செடி கூட எருக்காகவும் மருந்துக்காகவும். இப்ப நான் ஒண்ணுக்கு மத்தவளா போயிட்டேனே. அழுது புலம்பாம அவங்களுக்கு நான் ஆர்த்தி ஆர்த்தி எடுக்க சொல்றியே. பேச வந்துட்டாள பேச. இது பாருங்க, உடைஞ்ச சட்டி நீ ஒட்டாது. இனிமே நான் யாரோ அவங்க யாரோ. அக்கா, இது நீங்க கொடுத்த பிச்சை. இதை எடுக்கிறதுக்கும் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தான் உரிமை இருக்கு. நீங்க கண் கலங்கி நான் கண்ணை கழிய விரும்பல. இது எதிர்பாராம நடந்து போச்சு. நீங்க இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம், அவர் கூட சந்தோஷமா இருங்க. நான் வேணா வாழ விட்டே இருந்துட்டு போறேன். அடியாத்தாடி, எத்த தட்டி வார்த்தை சொல்லிவிட்டேன். யாரு விவரம் கட்டவ ஆத்திரத்துல வாய்க்கு வந்தபடி உளறி அழுது கொட்டிட்டேன். உனக்கு அவர்தான், அவருக்கு நீ தானே எழுதி வச்சிருப்போ, நான் அதை அழிக்கவா முடியும்? இது பார்த்தாய், வாவரிசி பொண்ணு வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது. சிரிச்சு முகமோ சீதேவியுமா இருக்கணும். நான் போல தாய், எங்கேயும் போல தாய், உன் மேல சத்தியம் எங்கேயும் போல. நான் இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன். நீ நாலஞ்சு பெத்து கொடு, அதுக்கு பக்கம் பாத்துக்கிட்டு காலத்தை கழிச்சுட்டு இங்கே இருந்துடுறேன்.
ஏன் அத்தை குத்துக்கால் ஆட்டம் நிக்கிறீங்க? கூடையில கவுத்து வச்சிருக்கிற வெடை கோழியை பிடிச்சு அடிங்க. மாமனுக்கு கோழினா ரொம்ப பிடிக்கும்னு தெரியும்ல.
மச்சான், சின்ன பசங்க ஊருக்குள்ள மன்றம் வைக்கிறானுங்க, தட்டி கேளுங்கன்னு நான் அன்னைக்கே சொன்னேன். நீங்க கேட்கல. கட்டி சிறுசா இருக்கும் போதே கீறி விட்டுருந்தா புண்ணு ஆறி போயிருக்கும். அது எனக்கு பெருசாகி முத்தி உடஞ்சு நாரி போச்சு.
அட செண்டடிச்சு நாத்தமெல்லாம் போயிருங்க.
எங்க எதை பேசணும்னு தெரியல.
ஆமா, சும்மா இருக்கும் போதே உங்களை உரைச்சு பார்த்தா இப்ப உறவுக்காரன் வேற ஆயிட்டான்.
உறவுக்காரன் உறவுக்காரன் யாரு? யாரா உறவுக்காரன்? இந்த ஊர்லயே ஒரே ஒரு உறவுக்காரன் அம்பலத்தோட மச்சான் இந்த கோயித்து கோசாமி நான் தான்டா. அன்னைக்கு என்னடானா மைக் செட்டுக்காரனுக்கு நீங்க சொன்ன தீர்ப்பையும் மீறி கல்யாணத்தை முடிச்ச கையோட இதே தெருவுல கொட்டடிச்சிட்டு போனான். இன்னைக்கு என்னடான்னா உங்க தம்பி மக, அதான் என் முறை பொண்ண கல்யாணம் பண்ணி நம்ம எல்லாரும் மூஞ்சில கரிய பூசிட்டான். மான மரியாதை எல்லாம் போச்சு.
தம்பி
சேம் சேம் கோ பேக்.
அண்ணே வந்து
ஐயா கண்ணசிச்சிங்கன்னா அவனை.
ஐயா, நாம அவசரப்பட்டு அவனுக்கும் அவனை சேர்ந்தவனுக்கும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சோம்னா பழி நம்ம மேல வந்து விழுகும். அப்புறம் நாமெல்லாம் கம்பியான வேண்டி இருக்கும்.
எரியறது புடுங்கினா கொதிக்கிறது தானா அடங்கும்.
Don't touch. எதுவா இருந்தாலும் கேட்டுதான் செய்யணும். எப்படா நீ கை வைக்கலாம்?
சரிண்ணே. அண்ணே, இது என்ன சரிண்ணே இவ்வளவு நீளமா இருக்கு?
ரோத்மேன்.
என்னது
ரோத்மேன் சார், ரோத்மேன்.
என்ன கர்மமோ, வாய்க்குள்ள நுழையாதெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாய் பயலுக்கெல்லாம் இத பத்தி என்னடா புரியும்? இது துபாய் சிகரெட்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன
என்ன, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா? கேள்.
அதுல என்ன, இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதான் நான் பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு.
என்னண்ணே ஊமை பாட்டா?
துதி பிடிக்கிறேன்டா. ஆரே பி அல்லே முல்லேகா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா ஜே பல்லே கல்லேகோ ஏ ஆரே பி துல்லா கல்லிகா சில்லி முல்லே புல்லே கல்லேகா.
நிறுத்துங்க, உங்க பாட்டுல குத்தம் இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
என்ன உங்க பாட்டுல குத்தம் இருக்குன்னா குத்தம் இருக்குதான்.
என்ன குற்றம் கண்டாய்? என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா, இல்லை என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா? என்ன குற்றம் கண்டாய்?
நீங்க பாட்டுனதுல குத்தம் இல்ல, இந்த பாட்டு நம்ம ஊர் பாட்டு மாதிரியா இருக்கு.
நம்மூர் பாட்டா?
சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல. அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முக்கா துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி.
நிறுத்துறா. சரி, ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன், கேக்குறியா? எப்படி பாட்டு?
என்னது கேட்கவே இல்ல.
துபாயில இருந்து பாடினா மயிராடா கேட்க. என்ன மைல் டிஸ்டன்ஸ்? கப்பல்ல போனாலே 3 நாள் ஆகும். பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமாக்கும்.
என்னதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டீங்களா? ஏன் எல்லா பலகாரத்தையும் ஒரே பானையில போட்டுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் தனித்தனியா வச்சு கட்ட வேண்டியதானே?
மறு வீட்டு பலகாரத்தை இப்படித்தான் வைக்கணும்னு ஒரு முறை இருக்குமா?
இதுக்கு கூட முறை இருக்கு.
புருஷ வீட்டுக்கு வாழ போற பொண்ணு எதை பேசினாலும் பொருள் விளங்க பேசணுங்கிறதுக்காகத்தான் முதல்ல பொருள் விளங்காய வைக்கிறோம். அவ வாழ்க்கை என்னைக்கும் சந்தோஷமாவும் இனிப்பாவும் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அதிரசத்தை வைக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் தான் புகுந்த வீட்டு பெருமைய யாருக்கும் விட்டு கொடுக்காம முறுக்கா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் முறுக்க வைக்கிறோம். குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் அது நாலு செவத்துக்குள்ளாரையே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை எல்லாத்தையும் பானைக்குள்ள வச்சு அவ வாழ்நாள் பூரா மங்களகரமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இத மஞ்ச துணியால கட்டுறோம்.
அடியாத்தி, இதுக்குள்ள இம்புட்டு விஷயம் இருக்கா? நான் என்னமோ வாய்க்கு ருசியா பொண்ணு மாப்பிள்ளை வயிறு மூட்டை திங்கிறதுக்கு தான் யாருக்கும் தெரியாம பானைக்குள்ள ஒளிச்சு வச்சு குடுக்குறீங்களாக்கும் நினைச்சேன். வயக்காட்டு வழியா தெரிஞ்ச கழுதைக்கு இதெல்லாம் எங்க தெரிய போகுது?
நியாயப்படி பார்த்தா இதெல்லாம் உன் வீட்டுல இருந்து போக வேண்டிய சீருமா. எரிஞ்சாலும் காத்துல கரைஞ்சாலும் கற்பூரம் கற்பூரம் தான். உனக்கு நான் என்ன கைமாறு செய்யறதுன்னே தெரியலம்மா.
ஏன் நீங்க எப்படி கற்பூரம் காத்துன்னு பிரிச்சு பேசுறீங்க? உங்களுக்கு ஆம்பளை புள்ள இல்லாத குறை தீர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் என் தங்கச்சிக்கு சீரு கொண்டு போறேன். கண்டதை போட்டு மனசு குழப்பிக்காம சீரை தூக்கி கொடுங்க.
வாங்க.
போன உடனே சாப்பாடு தானே?
ஆமா.
Very good, very good.
என்னம்மா சீரா?
ஆமா, என் மாமனுக்கு சீர் தான் கொண்டு போறேன்.
பாட்டியாடி இந்த கூத்த மாமனை கட்டிக்கு வந்தவள மறு வீட்டு பலகாரம் சுமக்க வச்சுட்டாங்க. வெள்ளம் திங்கிறது ஒருத்தி, விரல சுப்புறது இன்னொருத்திங்கிற கதையெல்லாம் இருக்கு. ரோசா பூவோட மல்லிகைப்பூவும் கிடைச்சா மோந்து பார்க்காம சும்மாவா இருப்பான்? முத்துக்கால கொடுத்து வச்சவன். வெளியில சொன்னா வீதி எல்லாம் நாரி போவோம். ஆத்துல போறது ஆத்துலதான் போவோம், காத்துல போறது காத்துலதான் போவோம். ஒய்யார கொண்டையா தாளம்பூவு புள்ள இருந்துச்சா ஈரம் பேணும். பொண்டாட்டி இருக்கும் போத வப்பாட்டி வச்சுக்கிறதா நம்ம ஊர் ஆம்பளைகளுக்கு வழக்கம். அதான் முத்துக்காலையும் வச்சுக்கிட்டான். இடுப்புல தாலியை சுமந்துக்கிட்டு திரிஞ்சவ என்னைக்கு குழந்தைய சுமக்க போறாளோ?
வாங்கடி என் சக்களத்திகளா. பணம் பெத்த கருவாடு பானைக்குள்ள இருந்துச்சா, சாவட்ட கருவாடு மேவட்டம் போட்டுச்சா. அவ வீட்டுல 1000 முள்ளைகளை வச்சுக்கிட்டு விறகு அங்க கிடைக்கும், தீ எங்க மூட்டலன்னு அலையறீங்களடி வெக்கம் கட்ட சிரிக்கீங்களா? புருஷனுக்கு சோத்த போட்டுட்டு கொல்லப்புறம் போய் கள்ள புருஷனோட கடந்தவளக புல்ல இருக்க போறேன்னு சொல்லிப்புட்டு காவக்காரன் கூட ஓடையில மல்லு கட்டி கடந்தவளெல்லாம் பேச வந்துட்டாள பேச பெருசா. அடியே, நான் என் மாமன் கூட படுப்பேன், ஏந்திருப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். எனக்கு உறவு இருக்கு, உரிமை இருக்கு. உங்களுக்கு கடுப்பா இருந்துச்சுன்னா என் மாமன் கூட நீ போ, உன் அக்கால போ சொல்லு, உன் தங்கச்சிய போ சொல்லு. மாமன் பத்தாட்டி மன்றத்துல கண்ணாயிரம் இருக்காரு, சுப்பு இருக்கான், கனகராசு இருக்கான், கைலாசம் இருக்கான். வேற
மறிகொழுந்து என்ன மறந்துட்டியே?
போடா, நீ போ. தச்சு வச்சாலும் வாய் தர்க்கு தர்க்குங்கும், மூட்டி வச்சாலும் முணு முணுக்கும். எப்படா விடியும், எவ்வளவு பத்தி பேசலான்னு வாயான்னு பொழந்து வச்சுக்கிட்டு ஏன்னு நீங்க அலையறீங்க? அடியே, எவளாச்சும் நாக்கு மேல பல்ல போட்டு என் மாமனை பத்தியோ என்ன பத்தியோ பேசுனீங்க, இழுத்து பிடிச்சு அறுத்து பிடுவே அறுத்து. ஆமா, தட்டுவாணி சீ.
சபாஷ் மாதிரி குழந்தை பரணி பாடிட்ட. இனிமேல் நம்ம ஊர் பொம்பளைங்க புரணி பேச மாட்டாளுங்க.